தமிழீழ தேசிய மாவீரர் நாள் என்று தமிழீழமெங்கும்.
எங்களுடைய இனம், எங்களுடைய நிலம், எங்களுடைய மொழி, எங்களுடைய அடையாளம் கிடைக்க. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் இந்த கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில இருந்து எங்களுடைய தமிழ் தேசிய மாவீரர் நாள். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், தமிழ் தேசியம் என்றா என்னன்னு சொல்லி. இந்த இளைய சமுதாயத்துக்கு தமிழ் தேசியம் என்ற இந்த ஒரு விளக்கத்தை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் ஆரம்பத்திலே நான் இருக்கிறேன். எங்களுடைய இனம், எங்களுடைய நிலம், எங்களுடைய மொழி, எங்களுடைய அடையாளம் கிடைக்க வேணும் என்றதுக்காக அதுதான் தமிழ் தேசியம். அதற்காக தங்களை ஆகுதியாக்கிய மாவீரர்கள் இந்த ஒரு அவர்களுடைய ஒரு நினைவாக இன்றைக்கு ஈழமெல்லாம் ஒரு பேரழிச்சு கொண்டு தமிழ் தேசிய உணர்வோடு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ கெடுபிடிகள், அதே மாதிரி காலநிலை என்ற ஒத்துழைப்பு இல்லாத நிலையிலே மக்கள் வந்து அந்த உணர்வு என்ற விடயத்தில் ஒன்றாக இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். இங்கே நடக்க போகிற விஷயங்களை நான் காட்ட போகிறேன். முக்கியமாக இது ஒரு கேளிக்கையான விடயம் இல்லை, பக்தியோட ஒரு ஆலயம் போல சிறப்பாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இது தொடர்பாக உங்களோட கருத்துக்களை கூறுங்க. மறக்காம அடுத்த தலைமுறைக்கு இப்படியெல்லாம் நடந்தது, இப்படியெல்லாம் டெடிகேஷனாக, அதாவது தியாகம், அந்த ஒப்பற்ற தியாகத்தில ஒரு ஒருவேளை சாப்பாடு கூட கிடைக்காம மற்றவர்கள் நிம்மதிக்காக இன்றைக்கு நாங்கள் அனுபவிச்சு கொண்டிருக்கின்ற இந்த சுதந்திர காற்றுக்காக எத்தனையோ பேர், ஏறத்தாழ ஐம்பதாயிரம் பேர் தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களை ஒவ்வொரு தமிழனும் இறுதி மூச்சு வரை நினைவில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இடத்துல நடக்க போற நிகழ்வுகளை காணொலியாக்கம் செய்து காட்டுறேன். மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கூறுங்க, மற்றவர்களுக்கும் காணொலியை பகிர்ந்து விடுங்க. வாங்க காணொலிகளை போகலாம்.
இயற்கையே சேர்ந்து அஞ்சலிக்கிற மாதிரி எல்லா இடமும் மப்பும் மந்தாரமும் மலைத்தூறல்களோட ஒரு சோகமயமாக தான் இந்த இடமே காட்சி அளிக்குது. முக்கியமாக இந்த இடத்துல தான் தமிழீழத்தின் ஒரு பெரிய அளவில் பல்லாயிரக்கணக்கான பெற்றார் மற்றும் குடும்பத்தினர் ஒன்று கூடி மாவீரர்களை அஞ்சலிக்கின்ற ஒரு இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கள் என்றால் இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் ஏராளமான மக்கள் இந்த இடத்துல கூடி அஞ்சலிக்கிறதுக்காக தயாரிக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எங்கே பார்த்தாலும் சிவப்பு மஞ்சள் நிறம்தான் வந்து அந்த இடத்தை வந்து அடைச்சு கொண்டிருக்குது. சிவப்பு மஞ்சள் நிறங்களோட மலர்கள் கொண்டு வந்திருக்கார்கள். நிறைய பெற்றார்கள் குடும்பத்தினர் வந்து தங்களுடைய பிள்ளைகளை அஞ்சலிக்கிறதுக்காக மலர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவற்றை தூவி இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் அவர்களுக்குரிய அந்த பிரார்த்தனைகள் இடம்பெற இருக்கின்றது. தங்களது எல்லாவற்றையும் துறந்து மற்றவர்களது நிம்மதிக்காக ஆகுதியாகிய மாவீரர்களின் நினைவாக இன்றைக்கு கனகபுரம் துயிலும் இல்லம் வந்து இப்படி ஒரு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு காட்சி அளித்து கொண்டிருக்கிறதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
தமிழர்களை ஒன்றாக வச்சிருக்கிறது கரைச்சல் என்று சொல்லுவார்கள். ஆனால் தமிழர்கள் இந்த விடயத்தில் பார்த்தீங்கள் என்றால் அவ்வளவு ஒரு கொள்கை பற்றோடு ஒற்றுமையாக வந்து எப்படி இருக்கும், தங்களை பார்ப்பான், தங்களது பின்னணிக்கு இருப்பான் அல்லது இருப்பாள், தங்களது குடும்பத்தின் அடுத்த தலைமுறை வாரிசு என்று நினைத்த ஆக்கள் எல்லாமே நாட்டுக்காக போரிட்டு தங்களது உயிர்களை காணிக்கையாக்கி இருக்கிறார்கள். அப்ப அவர்களது நினைவாக அப்பா எப்படி இருப்பார், என்னுடைய கணவன் எப்படி இருப்பான், அல்லது என்னுடைய பிள்ளை எப்படி இருப்பான் என்ற ஏக்கங்களோட தான் அவர்கள் வித்தாக விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை அஞ்சலிக்கிறதுக்கு கட்டாயமாக இடமளிக்க வேண்டும். ஏனென்றால் அது ஒரு உள ஆற்றுப்படுத்தல். அவர்களை அஞ்சலித்து அவர்களது மனதில் இருக்கிற அந்த அழுத்தங்களை குறைக்க வேண்டும். அந்த அதுக்கு முக்கியமாக, அதை விட முக்கியமாக அந்த தியாகம், அந்த தியாகத்தை போற்றும் முகமாக ஒரு பெரும் கூட்டமே வந்து கூடியிருக்குது இந்த இடத்துல. கனகபுரத்துல விலத்த இடம் இல்லாத மாதிரி மக்கள் வந்தோன்றிருக்கணும். இளமாக்கள் எல்லாம் இப்ப அப்படி போயிட்டினோம் இப்படி போயிட்டினோம்ன்ற பேச்சுகளுக்கு அப்பால் நீங்க பாத்தீங்கன்னா வார பிள்ளைகளை பாத்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ஒரு வயது இல்லை அதை விட குறைந்த ஆக்கள் தான். அடுத்த சந்ததிக்கும் இந்த விடயம் வந்து கடத்தப்பட்டிருக்குது. அதாவது அவர்கள் அஞ்சலிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் தெய்வத்துக்கு நிகராக போற்றுதலுக்கு உட்பட வேண்டியவர்கள் என்ற அந்த கருத்தியல் வந்து பரப்பப்பட்டிருக்குது. அது ஒரு நல்ல விடயம். மற்றவர்களுக்காக தங்களது உயிரை தியாகம் செய்கிறது எல்லாராலையும் முடியாத ஒரு விஷயம்.
இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழ்வுகளை கனகபுரம் காரணமாக பல்வேறு அசௌகரியங்கள் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடும். இருப்பினும் எங்களின் தேச விடுதலைக்காய் தன் உயிர்களை ஈந்த எங்களின் பிள்ளைகளை நினைவு கூறுகின்ற அந்த புனித வேளைக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். ஒவ்வொரு வலயங்களின் பின்னா பின்பாகவும் தகர கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. சிருஷ்டிக்க பிறந்த என்னுடைய பிள்ளையின் வீர மரணத்தை கண்டு அவருக்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து எதிர்காலத்தில் தாயகம் நிச்சயம் மீளும் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் எல்லோரும் சுடரேற்றுவோம். தமிழீழத்தின் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் தலைமையை ஏற்றிச் சென்று இந்த உன்னதமான விடுதலைக்கு தங்களினுடைய இன்னுயிரை ஆகம் ஆகுதி செய்த
தமிழீழ தேசிய மாவீரர் நாள் இன்று தமிழீழமெங்கும் சிறப்பாகவும் உணர்வுபூர்வமாகவும் அனுஷ்டிக்கப்படுகின்ற இந்த நேரத்தில் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய வித்துடல்களும் கல்லறைகளும் உள்ள இந்த துயிலும் இல்லத்திலே நாங்கள் நிற்கிறோம். இங்கே மக்கள் இப்பொழுது கொட்டும் மழையையும் அஹ், தவிர்த்து சாரி சாரியாக இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகளுக்காக, உரித்துடையோருக்காக இங்கே வருகை தந்து தங்களுடைய விளக்கேற்றுவதற்கான ஆவலோடு மக்கள் வருகை தருகின்ற இந்த நேரம் மிகவும் உணர்வுபூர்வமான ஒரு தருணம். இந்த தருணத்துக்காக எங்கள் மண்ணிலே எங்களுக்காக தங்களுடைய உயிர்களை ஈகம் செய்த அந்த மாவீரர்களையும் அந்த மானமா மறவர்களையும் நினைக்கின்ற இந்த நொடிப்பொழுதிலே மக்களுடைய வருகையும் இந்த ஏற்பாடுகளும் எங்களை மீண்டும் ஒரு கார்த்திகை எழுச்சியை கொள்ள வைத்திருக்கின்றது.
இரண்டாயிரத்தி ஐந்திற்காக ஒன்றிணைவோம்.
தங்களுடைய சந்ததி நல்லா இருக்க வேண்டும் என்றதுக்காகவும் தங்களுடைய உற்றார் உறவுகள் எல்லாரும் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்றதுக்காகவும் போராடி
வருகை தந்து கொண்டிருக்கின்ற பலரும் வீதியோரங்களில் வீதியோரங்களில் ஆங்காங்கே தரித்து நிற்கின்ற காரணத்தினால் உள்ளே வந்து கொண்டிருக்கின்ற பெருந்தொகையான மாவீரர்களுடைய பெற்றோர்கள் உள்ளே செல்வதற்கு இடர்களை எதிர்கொள்கின்றார்கள்.
மடிந்து வித்துடலாகிய அந்த மாவீரர்களை அஞ்சலிக்க மக்கள் மலையேற்றம் பார்க்காம வந்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. இங்கே இந்த ஈகச்சுடர் ஏற்ற இடத்தை நான் காட்டுறேன். இந்த ஈகச்சுடர் ஏற்ற இடத்துக்கு பக்கத்துல களமாடிய முன்னாள் வீரர்களும் இந்த விழுப்புண்ணடைஞ்ச முன்னாள் வீரர்களும் இருக்கினம்.
எனவே தயவு செய்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற அனைவரும் உரிய உரிய வலயங்களுக்குள் சென்று பிள்ளைகளுக்கு விளக்கேற்றுவதற்கு உங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
அவர்களுக்குரிய இந்த முக்கியமான தினத்திலே அவர்களுக்குரிய கௌரவத்தை வழங்குவதற்காக இந்த விழா ஏற்பாட்டாளர்கள் தயாரிக் கொண்டிருக்கிறார்கள்.
சரியாக ஐந்து முப்பது மணிக்கு பின்னர் இந்த வளாகத்தில் வருகின்றவர்கள் தங்களை அமைதியாக்கி கொள்ளுகின்ற அதே வேளை ஐந்து நாற்பதின் பின்னர் இந்த வளாகத்திலே செல்பி சுயபடங்கள் எடுப்பதை
கனகபுரம் முழுவதும் ஒருவித உணர்ச்சி வசமாக காட்சியளிக்கின்றது.
தெய்வங்களை தொழுகின்றதே தெரிவதில்லை, நீத காற்றின் வாசம் புரிவதில்லை, சமாதானமே மழை தரவில்லை.
எல்லாம் தங்களுடைய இன்னுயிர்களை இந்த மண்ணுக்காக ஈகம் செய்து தங்களுடைய அற்புதமான வாலிபத்தை துறந்து தமிழீழ தேசிய தலைவரின் பாதையில் நடந்து இந்த விடுதலை போராட்டத்தை வெற்றி கொள்வதற்காக உழைத்த அத்தனை பேரையும் நினைவு கூறுகின்ற வேளை.
இந்த நேரத்தில் முக்கியமாக ஆறு ஐந்து மணிக்கு மாவீரர்களின் நினைவாக மணி எழுப்பப்படும்.
ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த
அந்த நிகழ்வுக்கு தான் இப்போ போகிறோம்.
அத்தனை மாவீரர்களையும் நினைவு கூர்ந்து அகவணக்கம் செய்வோம்.
தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளர் சூனாபானா தமிழ்ச்செல்வன் அவர்களின் சகோதரனும் தமிழீழ அரசியல் துறையின் மூத்த போராளியுமான சூனாபானா மூர்த்தி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கனகபுரம் ஃபுல்லாவே கண்ணீராத்தான் காட்சி அளிக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளையும் தனியே போய் காட்டினா நீங்கள் எல்லாரும் அழுவியல். அப்படி உணர்வுமயமா இருக்கு. நான் அதை செய்ய விரும்பல. எத்தனையோ பேரை விதைச்சிருக்கணும் இதுக்குள்ள. மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீரர்களை இந்த இடத்துல மாத்திரம் விதைச்சிருக்கணும். மற்றவை நல்லா இருக்கணுமென்றதுக்காக கடவுள் எப்படி இருந்திருக்கும் அந்த கணம் எல்லாமே. இப்பத்திய பிள்ளைகளுக்கு புகைப்படங்கள் எடுக்கிறாங்களோ ஓரளவு மரியாதையா நின்று. ஆனா அந்த நேரம் ஒரு வசதியும் இல்லாம எங்களோட நாட்டில் அந்த நேரம் மின்சாரம் கூட இல்லை, கரண்ட் கூட இல்லை. இந்த அந்த போர் முனைகள் யுத்த களங்கள் எப்படி இருந்திருக்குமென்று கற்பனை பண்ணி பாருங்க. இல்லை சாப்பாடு இல்லை, தண்ணி கூட கிடைச்சிருக்காது சில இடத்துல. அது ஜோர் சுவாமி சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு பாவப்பட்ட இடத்த பிறந்துட்டோமோன்னு நான் இந்த இடத்த யோசிக்கிறேன்.
இந்த காணொலியை நிறைய சகோதர இனத்தை சேர்ந்தார்கள் ஒரு ஆள் ரெண்டு பேராவது பாப்பியல். இந்தளவு வேதனைகளை மனதுக்கு வச்சுக்கொண்டு எங்களோட இனம் ஒவ்வொரு நாளும் உருட்டுதண்டா யோசிச்சு பாருங்க. அந்த நாளை உருட்டு எவ்வளவு கஷ்டப்படும், எவ்வளவு மனதுக்கு அழுத்தங்கள் இருக்கும். இந்த எல்லாத்தையும் கொண்டுதான் ரோட்ல வாகனங்களை மோடுறாங்க, வேலையிலையும் இருக்கிறாங்க. எவ்வளவு வலிகள் உங்களோட இனத்திலையும் அப்படி இருக்கலாம். இதுதான் இனிமேல் இப்படி ஒரு துயரம் வந்துடக்கூடாது. எவ்வளவு கஷ்டமா இருக்கு பார்க்க. எல்லாருமே ஒரு அஞ்சலிக்கிற ஒரு நிகழ்வுலாம் அப்படியே கிறங்கி போய் இருக்கணும். வயது போனாக்கள் சரி, சின்ன பிள்ளைகள் சரி, ஒரு தனிப்பு நடவடிக்கை தேவை இல்லையா? ஒரு யுத்தம் நடைபெற்று அப்படியே சாதாரண வாழ்க்கைக்கு திரும்பின ஒரு சமூகம் நாங்கள். எவ்வளவு மனதில் ஆதங்கங்கள் இருக்கும், பலகாரங்கள் எல்லாம் சுட்டு கொண்டு வந்தது இருக்குதல், எவ்வளவு கற்பனை இருக்கும். வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் இதை பாப்பியல். உங்களோட நாட்டில் எவ்வளவு வசதிகள் இருக்குமான எங்களோட மக்கள் பாருங்க எப்படி இருக்கணும்ண்டு. எங்களோட நாடு முன்னோர் எவ்வளவு நாள் செல்ல போகுதுன்னு கவலையா இருக்கு. இவ்வளவு ஒரு கொடிய யுத்தத்துல எத்தனை ஆயிரம் ஒரு இனப்பெருக்க வர்க்கம், என்ன இனத்தை பெருக்கக்கூடிய வர்க்கம் ஒன்றே அப்படியே ஒரு சந்ததியே இல்லாம போயிட்டு இந்த யுத்தத்தால. ஒவ்வொரு தனிப்பு கட்டாயம் செய்ய வேணும். இதுல இந்த வித அரசியல் நோக்கமா பார்க்காம இந்த இப்படி விஷயங்கள் தேவை. அப்பதான் மக்கள் இந்த மனதில் இருக்கிற கஷ்டங்கள் ஆறும். அவர்கள் ஓலமிட்டு அழ வேணும் இல்லையா? மனதில் எவ்வளவு பாரம் இருக்கு, அழலண்டு அழுது இதை கழிக்க வேணும். திடீரென வந்து அவர்களை சாதாரண வாழ்க்கைக்கு இணைக்கிறதுன்றது எவ்வளவு சாத்தியம் இல்லை அவசியம். இந்த மக்கள் எவ்வளவு துன்பம் துயரம் பாருங்க. இந்த மலைக்குள்ளேயும் இவ்வளவு சனம் வந்திருக்கு பாருங்க, இவ்வளவு சனம் நிக்குது இதுல. இந்த ஸ்பாட்டில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நிக்கணும் இந்த ஸ்பாட்டில். அவ்வளவு பேற்ற மனதிலேயும் எவ்வளவு வலிகள் இருக்கும். நான் முதல் தடவையா இந்த கனகபுரத்துக்கு வந்திருக்கேன். ஏனைய துயிலும் இல்லங்களுக்கு போயிருக்கிறேன். இப்ப கிளிநொச்சிக்கு வந்தபடியா கனகபுரத்துல ஒரு ஒரு வேற லெவல் ஒரு கஷ்டமா இருக்கு பார்க்க. அவனவன் எவ்வளவோ நல்லா இருக்கேங்கிற நாட்டு மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பெரிய யுத்தத்தால பாருங்க எவ்வளவு இழப்புகள். இந்த பேரும் இல்லையன்றேக்க. கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்திலிருந்து ஒரு கனதியான பொழுதுல நிறைய பேருடைய அழுகைகள், ஓலங்கள், இது கட்டாயம் இதை பார்க்குறார்கள். நீங்க யோசிக்கலாம், இது தேவையா, இதுக்கு பின்னால் அரசியல் இருக்கா அப்படியெல்லாம் யோசிச்சா நான் அடிச்சு சொல்லுவேன், ஒரு ஹெல்த்தில் வேலை செய்கிற ஆளா கட்டாயம் தேவை. எங்களோட மக்களை அளவிடணும், எங்களோட மக்களுக்கு ஒரு தனிப்பு தேவை, எங்களோட மக்கள் மனசுல இருக்கிற கஷ்டங்களை அவர்கள் சொல்லி ஆற வேணும். அதுக்கு ஒரு நாள் கட்டாயம் தேவை. இந்த நேரத்தில் இப்படி ஒரு நிகழ்வை இப்படி சுதந்திரமா கொண்டாட விட்டதுக்கு இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு நான் நன்றி சொல்றேன். ஏன்னு சொன்னா இந்த ஒரு விஷயம் கட்டாயம் தேவை. ஒரு வீட்டை இறப்பு நட நடந்தால் அந்த மரணச்சடங்கு எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி இந்த நாட்டுக்காக, தேசத்துக்காக, விடுதலைக்காக போராடி உயிர் நீத்து, ஆனா சாப்பாடு இல்லை, ஆனா உறக்கம் இல்லை, அவர்களுக்கு எல்லா ஆசைகளையும் துறந்து மக்களுக்காக உயிர் நீத்த வீரர்களுக்கு இந்த நாளை இப்படி அனுஷ்டிச்சதுக்கு எல்லாருக்கும் இந்த விழா ஏற்பாட்டு குழு எல்லாருக்குமே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில சந்திக்குவோம் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்ள போறேன். முக்கியமா இந்த காணொலியில உங்களுக்கு மனம் கவர்ந்த விஷயம் என்னன்னு சொல்லி கருத்தாக பதிவிடுங்க. காணொலியை லைக் செய்து விடுங்க. நிறைய பேர் அழுது ஓலமிட்டவே நான் அதை எடுக்க விரும்பல. மற்றவர்களுடைய கண்ணீரை காசாக்குறது அவ்வளவு நல்லதில்லை. அவர்களுடைய உணர்வுகள் விலை மதிப்பு ஏற்ற உணர்வுகள். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.